கும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே பதினொன்னாம் அதிபதி மேஷத்துக்கு வந்து பதினொன்னு, காலபுருஷத்துக்கு பதினொன்னு, பதினொன்னுங்கிறது லாபஸ்தானத்துக்குடைய அமைப்பு. அப்ப இந்த லாபம் அப்படின்னா எது எடுத்தாலும் லாபமா அப்படின்னா கண்டிப்பா நீங்க செய்யற காரியங்கள் லாப நோக்கோட தான் செய்வீங்க. அடுத்தது இந்த கும்பராசிக்காரர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்த மறக்காம வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்குது, இல்ல கோயில் எங்கெல்லாம் கட்டுறாங்க, இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய இடத்துல கலந்துக்கோங்க. அதோடைய தீர்த்தத்தை உங்க தலையில நீங்க வந்து தெளிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எங்கெல்லாம் கும்பாபிஷேகம் கட்டுறதுக்கு உண்டான கோயில் பணி நடக்குதோ உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி செஞ்சுட்டு வாங்க. நீங்க ஒரு நாளாவது அந்த இடத்துல போய் ஒரு வேலை செஞ்சுட்டு வாங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய கோயிலுடைய கல்லு, ஒரே ஒரு கல் எடுத்து ஒரு சிகப்பு துணியில கட்டி உங்க வீட்டுல எடுத்துட்டு வந்துக்கோங்க. அது என்னைக்கும் உங்களுக்கு ஒரு செல்வமாவே இருக்கும். இந்த மாசத்துல அந்த கும்பத்துக்குள்ளதான் எல்லா கிரகங்களும் மூன்று கிரகங்களும் ஆதிக்கம் பெற்றிருக்கு. அப்ப அற்புத பலனே கும்பராசிக்கு தான் உண்டு. நினைச்சது நினைச்ச நேரத்துல நடக்கக்கூடியது கும்பராசி. அப்ப இந்த கும்பம் என்பது ஒரு நிறைக்குடம். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நிறைக்குடமான ஒரு கும்ப கலசத்துல என்னைக்குமே உங்க இடத்துக்கு பக்கத்துல, அது நீங்க வெண்கலமா இருக்கலாம், மண் பானையா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த உங்க உங்களுடைய படுக்கிற இடத்துக்கு பக்கத்தால ஒரு பானையிலையோ இல்ல வெண்கலத்திலேயோ முழுக்க நீர் ஊற்றி, அப்படியே நிறைக்குடமா நீர் ஊற்றி அதுல மூடி போட்டு, அந்த மூடி இப்ப மண்பானையா இருந்தா மூடியும் மண்பானையா இருக்கணும், அதுல குடிக்கக்கூடிய அந்த டம்ளரும் மண்ணா இருக்கணும். வெண்கலமா இருந்தா எல்லாமே வெண்கலமா இருக்கணும். இப்படி எடுத்து அடுத்த நாள் காலையில நீங்க குடிச்சுக்கோங்க. ஃபுல்லா முடிஞ்ச வரைக்கும் குடிங்க, அந்த மத்தியானம் வரைக்கும். அதுக்கு மேல என்ன பண்ணணும், அந்த தண்ணியவே நீங்க குளிக்கவும் செஞ்சுக்கணும். இதை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க வழிமுறைப்படுத்திட்டு வந்தீங்கன்னா அற்புத பலன் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஒரு பலாபலன் கிடைக்கும். இது இந்த மாசத்துக்கு மட்டும் இல்லாம நீங்க எப்பவுமே இதை நீங்க வந்து செயல்படுத்திட்டு வந்தீங்கன்னா கும்பராசிக்கு ஒரு அற்புத பலன். இந்த கும்பராசியில இந்த மாசத்துல வரக்கூடிய பிப்ரவரி மாசமும் இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய ஆஹ் மாதத்திலே வரக்கூடிய சிவராத்திரி. ஏன்னா கும்பம் என்றால் நம்ம ஒரு தெய்வத்துக்கு உண்டான அமைப்பா சொல்றோம். இந்த சிவராத்திரியை நீங்க வழிபடுங்க. இருபத்தி ஏழு சிவராத்திரியில எந்தெல்லாம் நீங்க விரதம் இருந்து அந்த கோயிலுக்கு போய் நீங்க வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்களோ அத்தனை விஷயம் இந்த ஒரே சிவராத்திரியில உங்களுக்கு கிடைச்சிரும். அப்ப இந்த ஒரே சிவராத்திரியில கிடைக்கக்கூடிய இந்த அமைப்பு அற்புதமான ஒரு அமைப்பு. இதை நீங்க வழிபடுங்க, சிவபெருமானுடைய அமைப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், எனக்கு வந்து இந்த இந்த விஷயத்த நடக்கல, நான் யார்கிட்ட சொல்றது, எப்படி சொன்னா நான் கரெக்டா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா எது நினைக்கிறதா இருந்தாலும் ஒரு அரச மர இலையில எழுதிருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, அரச மர இலையில உங்களுக்கு என்ன விஷயமோ ஒரு நாலு இலைனாலும் பரவாயில்ல, எழுதி அதை நல்லா ஒரு நூல் போட்டு கட்டி ஏதாவது ஒரு கோயில் மரத்துல கட்டி விட்டுருங்க. அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆயிடும். அப்ப இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, இப்படியே பண்ணிட்டு வரும்போது ஒரு காரியம் நடந்து நடந்துருச்சு, எனக்கு இது நடந்துருச்சு, எனக்கு இது வந்து ஓகே அப்படிங்கும் போது எந்த கோயில் அதை கட்டியிருக்கீங்க அந்த கோயிலுக்கு ஒரு மூணு லிட்டர் பால், ஒரு மாலை, செம்பங்கி மாலை வாங்கி அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அப்ப நீங்க இதை ஃபாலோ பண்ண பண்ண உங்க காரியம் சக்சஸ் ஆயிட்டே இருக்கும். இதை இந்த வருடம் பூரா நீங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அற்புத பலன் உங்களுக்கு இந்த கும்பராசிக்கு இருக்கு. சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பாரு. உங்களுடைய கௌரவத்தை நல்லா நிலைநிறுத்தி வைப்பாரு. நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தை நிலைநிறுத்தி வைப்பாரு. நல்ல அறிவுத்திறனை மேம்படுத்தி கொடுப்பாரு இந்த காலகட்டம்.